வணக்கம். கலாம் செய்திகள் வாசிப்பவர் சரண்யா வெங்கடேசன். மதுரையில் கிருஷ்ண ஜெயந்தியை முன்னிட்டு கிருஷ்ணர் ராதை வேடமணிந்த சிறுவர் சிறுமியர்கள் பரிசு வழங்கி பாராட்டு. மதுரையில் அனுஷத்தின் அனுகிரகம் அமைப்பின் நிறுவனர் நெல்லை பாலு ஏற்பாட்டில் SS காலனியில் உள்ள காஞ்சி மகா பெரியவா கோவிலில் கிருஷ்ண ஜெயந்தி விழா கொண்டாடப்பட்டது. இதை முன்னிட்டு மதுரையின் பல்வேறு பகுதியிலிருந்து சிறுவர் சிறுமியர்கள் கிருஷ்ணர் ராதை வேடமணிந்து வந்திருந்தனர். கோவிலுக்கு வந்த அத்தனை கிருஷ்ணர் ராதைகளுக்கும் ஆடிட்டர் சேது மாதவா பரிசு மற்றும் சான்றிதழ் வழங்கினார். இதைத் தொடர்ந்து SS காலனியில் உள்ள ஸ்ரீ மகா பெரியவா கோவிலில் கிருஷ்ணர் ராதை சிலை மற்றும் ஸ்ரீ மகா பெரியவர் சிலை வெள்ளி பாதுகைக்கு சிறப்பு தீபாராதனை நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு ஏராளமான பொதுமக்கள் குட்டி கிருஷ்ணர் ராதைகளின் சேட்டைகளை பார்த்து மகிழ்ந்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை மதுரை அனுஷத்தின் அனுகிரகம் நிறுவனர் நெல்லை பாலு செய்திருந்தார். கலாம் நியூஸ் செய்திகளுக்காக மதுரை செய்தியாளர் கன.
கிருஷ்ணா, நான் சொல்ல திருப்பி சொல்றீங்களா? ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. பேரண்ட்ஸ் சொல்லுங்க, parents. Hare Krishna Hare Krishna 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 Hare Hare. Krishna Hare Hare Rama Hare Rama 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 Hare Hare. Parents சத்தமே கேட்கல. ஹரே ராம ஹரே ராம ராம ராம. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே.
ஜி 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 உள்ள பின்னதள்ளி ரமணன்ஜி.
சத்குரு மகாராஜ் கி. பெரியவா சரணம்.
இங்க பாருங்க.
தம்பி, நீ உள்ள
ஏய், எல்லாம் இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க. கூப்பிடுங்க பேரண்ட்ஸ்.
சந்தன பையன், சந்தன பையன்.
சார்.
ஓய் ஓய் ஓய்.
சார், ஒரு நிமிஷம். இங்க.
இங்க பாரு.
கொஞ்சம் எல்லாரும் பின்னாடி வாங்க.